கேரளாவில் ஒரு பிரிட்டிஷ் விமானம் ஒரு வாரம் காத்திருக்கிறது. என்னாச்சு தெரியுமா? நம்பவே முடியாத சம்பவம். நம்ம திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் பிரிட்டிஷ் கடற்படைக்குச் சொந்தமான அதிநவீன F thirty five B Lightning stealth போர் விமானம் கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக சிக்கியுள்ளது. ஜூன் பதினான்காம் தேதி அவசரமாக தரையிறங்கிய இந்த விமானம் ஆரம்பத்தில் எரிபொருள் பற்றாக்குறை என்று கூறப்பட்டது. ஆனால் உண்மையில் ஹைட்ராலிக் சிஸ்டத்தில் ஏற்பட்ட கோளாறுதான் காரணம் என்று இப்போது தெரிய வந்துள்ளது. இந்திய கடற்படையுடன் கூட்டுப் பயிற்சிகளை முடித்துவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த இந்த விமானத்திற்கு மோசமான வானிலையும் ஒரு காரணமாக அமைந்தது. இந்தியா பிரிட்டனிடையே இராணுவ உறவுகள் இருந்தாலும் ஒரு வெளிநாட்டு போர் விமானம் இப்படி சிக்கிக் கொள்வது மிக மிக அரிது. விமானத்தை சரிசெய்ய பிரிட்டிஷ் இராணுவ நிபுணர்கள் குழு திருவனந்தபுரம் வந்துள்ளது. உலகின் தலை சிறந்த இந்த F thirty five B jet விமானத்தை சரிசெய்ய அமெரிக்காவின் லாக்ஹீட் மார்டின் நிறுவன பொறியாளர்களும் வந்துள்ளனர். இருப்பினும் மழை காரணமாகவும் தொழில்நுட்ப கோளாறுகளை சரி செய்யவும் அதிக நேரம் எடுத்துக்கொள்வதால் இந்த விமானம் இன்னும் அங்கேயே உள்ளது. இந்த சம்பவம் சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள இந்த போர் விமானம் எப்போது கிளம்பும் என்பது பெரிய கேள்வியாக உள்ளது. இனிமேல் என்ன நடக்கும்? உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.